Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா துவாக்குடியிலேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் நிற்கிறோம். தேநீர் பட்டின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இந்த இடத்துல ஒரு அஞ்சு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் வந்து விலைக்கு வருது. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. காரணம் என்னென்னா மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஃபியூச்சரில் நம்ம என்ன வேணாலும் கமர்ஷியலாக இந்த இடத்த மாற்றி அமைக்க முடியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மீன் பண்ணை. இது வந்து நம்ம ஆற்றுல கிடையாது, பக்கத்தில் இந்த மீன் பண்ணை இருக்குது. அதாவது வாட்டர் லெவலுக்காக நம்ம காட்டுறோம். நல்ல வாட்டர் இருக்கக்கூடிய இடம் இது. இப்போ இதுதான் நம்ம பார்க்க வந்த இடம். இதில் வந்து நூறு தென்னை மரங்கள் இருக்குது. எல்லாமே காப்பில் இருக்குது. இது இல்லாமல் நெல் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மாமரம் இருக்குது, தேக்கு மரங்கள் இருக்குது. இதில் ஒரு இலவச மின்சாரம் இருக்குது. சர்வன்ட் தங்குறதுக்கு ஒரு வீடு இருக்குது. இது ஃபுல் இது இல்லாமல் நிறைய காலி இடங்கள் இருக்குது. கரெக்டாக செக்ரிகேட் பண்ணி ஒவ்வொரு ஏரியாவில் என்னென்ன பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க. இதை ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கலாம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துலாம், ஃப்ரண்ட் வியூ பார்த்துலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் ஃப்ரண்ட் வியூ. இதில் மெ மெயின் என்ட்ரன்ஸில் ஒரு கேட் போட்டிருக்கு. இப்போ நம்ம உள்ளே போகலை. இதுதான் இதில் சர்வன் தங்குறதுக்கு ஒரு பழைய வீடு இருக்குது, அதை மேனேஜ் பண்ணிக்கலாம். இதோட பட்ஜெட் வெறும் ஒன்றரை கோடி ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த ஒன்றரை கோடி ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய இடம் நமக்கு அமைக்கிறது கஷ்டம். அதாவது சிட்டியோட பார்டர்னு சொல்லலாம் சொல்லலாம் இதை. வாட்டர் லெவல் இதில் நல்லாயிருக்கும். ஏன்னா முப்போகம் விளையக்கூடிய பூமி. ஏன்னா இந்த water level water water source இருக்கனால இதை நம்ம எது வேணாலும் மாற்றி அமைக்கலாம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கனால நம்ம ஃபியூச்சரில் எது வேணாலும் நம்ம கமர்ஷியலாக பண்ண முடியும். இந்த பட்ஜெட்டில் நமக்கு அமைக்கிறது கஷ்டம். மண் அருமையான மண், குறைஞ்ச விலை. இன்னும் பார்ட்டிட்டு நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதுக்கு பக்கத்தில் எல்லாமே பிளாட் போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்த இடத்துக்கு மதிப்பு அதிகம். ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம். மீன் பண்ணை, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, இப்படி எல்லாமே ஒருங்கிணைந்து பண்ண முடியும் இந்த இடத்துல. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.